வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையுடன் ஒன்று கூடல் நிகழ்வுக்கு வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். அதிகாலை நேரம் அமைதியாக இருக்கு. நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை கவனிக்கிறதுக்கு இது அருமையான நேரம். ஆற்றலை நம்ம கவனிச்சு தான் இருக்கோம். அதுதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுதான் எல்லா வேலைகளையும் செய்து நம்மளுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணுதுங்கிறத நம்ம உணர்ந்தால் போதும். ஒவ்வொரு தொழில் செய்யும் போதும், அதாவது ஒவ்வொரு வேலை செய்யும் போதும், நான் கவனிச்சிக்கிட்டு இருக்கேன், நான் பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத அந்த உணர்வோடு செய்யணும். நான் என்று நான் குறிப்பிடுறது நம்மளுடைய இயல்பு தன்மையை, நம்மளுடைய இறைத்தன்மையை. நான் என்று நினைப்பது தன்முனைப்பை குறிக்காது. எனது என நினைக்கிறது தான் தன்முனைப்பு குறிக்கும். எனது அறிவை பெருசாக நினைக்கிறது, எனது ஆற்றலை பெருசாக நினைக்கிறது, அல்லது என்னுடைய அதிகாரத்தை மற்ற விஷயங்களை பெருசாக நினைக்கிறது தான் தன்முனைப்பு குறிக்கும். நான் என்பது நமக்குள்ளே இருக்கிற அந்த இறை தன்மையை, இயல்பான ஒரு விஷயத்தை குறிக்கிறது. அதனால் இந்த விஷயத்தில் நம்ம சலனம் அடைய வேணாம். ஏன்னா நீண்ட காலமாக நான் என்பதே கர்வத்தை குறிக்கக்கூடிய சொல்ல பயன்படுத்தி பழகியிருக்காங்க. நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது நான் என்பது அந்த முழுமையை குறிக்கிறது. நான் எப்போவுமே வெளியில தான் இருக்கேன். இந்த பிரபஞ்சம் முழுதும் நான்கிற அந்த தன்மையோட ஒருங்கிணைந்தது. இதை நீங்கள் பழக பழக உணர்வீங்க ஒவ்வொருத்தரும். எல்லாவற்றுக்குள்ளுமே அந்த நான்கிற அந்த தன்னியல்பு இருக்குது. அது ஒன்றாகவும் பலவாகவும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கடலில் இருக்கிற நீர் எல்லாமே ஒவ்வொரு துளியும் சேர்ந்தது தான் மிகப்பெரிய கடலாக இருக்குது. ஆனால் அந்த ஒவ்வொரு துளிக்கும் தனித்தன்மை இருக்குது, தனி நினைவகம் இருக்குது, தனி சிந்தனை திறன் இருக்குது. ஆனால் அது எல்லாமே ஒன்று தான். அது மாதிரி தான் நமக்குள்ளே இருக்கிற அந்த நான்கிறதும் அந்த முழுமையோட சம்மந்தப்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் தனித்துவமாகவும் இருக்குது. இதை பற்றி நம்ம பெருசாக ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. நம்ம கவனம் இருக்கு பாருங்க, அதுதான் அந்த தனித்துவத்தை சிறப்படைய செய்கிறது. நம்ம ஒவ்வொன்றையும் கவனமாக செய்ய செய்ய அந்த நான் பொறுப்பேற்றுக்கிறோம். இப்போ நான் பொறுப்பேற்றுக் கொள்ளும் போது தான் அது தனித்துவத்தை பெறுது. அதே நேரத்தில் முழுமையோட ஒன்றிணைந்து அதனுடைய ஆற்றலையும் பெற முடியும்.
நல்லது நண்பர்களே, இன்றைய இறை பகிர்தலை துவங்குவோம். அமைதியாக அமருங்கள், கண்களை மூடிக்குங்க, வாங்குகிற கொடுக்கிற தன்மையில் இருங்க. துவங்கலாம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இறை பகிர்தலை என்னோட சேர்ந்து அனுபவித்தவங்கள் ஒவ்வொருத்தரையும் நன்றி சொல்கிறேன். எல்லாம் இனிமையாக நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கவனிங்க, தேவைகள் எல்லாம் நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆற்றலுக்கு தெரியும். அது அழகாக வழி நடத்தும். நன்மையான விஷயங்கள் நமக்கு நடக்கும். அந்த புரிதலோட இயல்பாக இருங்க, கவனிங்க. நம்முடைய கவனம்தான் நம்ம மையத்தில் வைத்திருக்கோம். கவனித்து பழகுவோம். நாளை சந்திப்போம்.